இங்கே பார்த்தீங்களா முட்டை, இது யாருக்கு தான் தெரியாதுன்னு நீங்கள் சிரிக்கிறது புரியுது. அதில் விஷயம் நான் காமிக்க வந்ததே வேறு. இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி அடிக்கிறதுக்கு அதை விட சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா, ரெட்டை கருவுள்ள மஞ்சள் கருவுள்ள முட்டையை தான் நான் காமிக்க வந்திருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும், ரெண்டு நாட்டுக்கோழியை சேர்த்திங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த சைஸில் இருக்குது இந்த முட்டை. இது வந்து பண்ணைகளில் 100 கோழிக்கு ஒரு கோழி வந்து இந்த ரெட்டை கரு உள்ள முட்டை வந்து இடுமா. அதை சேர்த்து வச்சுருந்தா சில கடைங்களுக்கு வந்து இது கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சில பேர் சொல்லி வச்சும் வாங்குவாங்களாம். ஜிம்முக்கு போகிறவங்க, குழந்தைங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து புரோட்டீன் கம்மியாக இருக்கவங்க இதை சேர்த்துப்பாங்களாம். இதில் வந்து மஞ்சக்கரு வந்து ரெண்டு இருக்குமா. இதோட விலைன்னு பார்த்தா 10 ரூபாய். இது வந்து குஞ்சு பொரிக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் வந்து புரோட்டீன் வந்து அதிகம் இருக்கிறதுனால அவிச்சு சாப்பிட்லாம், ஆம்லெட் போட்டு சாப்பிட்லாம். சரி, என்ன தான் கதைன்னு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஆனால் வண்டியில் வச்சு வர்றப்ப வயிற்றை கலக்கிற மாதிரி அது கலக்கிடுச்சு. ரெண்டு மஞ்சக்கருமே வந்து அப்படியே கலங்கிடுச்சு. ஆனால் ரெண்டு கரு இருக்கிறது உண்மை தான். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். உங்கள் ஊரில் உங்களுக்கு கிடைக்குமான்னு சொல்லுங்கள்.